பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே வந்தவங்களை யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நம்ம இந்த மாதம் எல்லாம் கூட இந்த நாள் வரைக்கும் தேவன் நம்ம நடத்தி வந்தார். இந்த ஓய்வு நாளிலே அவர் சமூகத்திலே வந்து அவரை பாடி துதிக்க ஆராதிக்க உதவி செய்தார். இந்த நாளிலே கூட கர்த்தர் வார்த்தைக்கு நேராக நம்முடைய செவிகளை நாம் சாய்ப்போமாக. யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்திலே கூட, அப்போது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாயிருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர். இந்த காலவேளையிலே கூட பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லப்படுகிறது. சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாயிருந்து. எங்க நமக்கு மகிழ்ச்சி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே நம்ம எங்க போனா நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும்? சில நேரங்கள் நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அது கணவன் மூலமாகவோ, மனைவி மூலமாகவோ, பிள்ளைகள் மூலமாகவோ, இல்ல மாமியார் மூலமாகவோ, யார் மூலமாக ஒரு பிரச்சனையே வரும். நம்ம என்ன பண்றோம்? உடனே நமக்கு சந்தோஷம் வேணும். எங்க போலாம்? வந்து அண்ணா வீட்டுக்கு போலாம், இல்ல அப்பா வீட்டுக்கு போலாம். எங்க போனாலும் எத்தனை நாள் மனமகிழ்ச்சியா இருப்பாங்க? போனா கூட ஒரு வாரம், ஒரு 10 நாள், மிஞ்சி போனா ஒரு மாசம். அதுக்கப்புறம் மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கு என்னன்னா வந்து மன மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தேவை. ஹல்லேலூயா. அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறது. கொஞ்சம் மூஞ்சிங்களை காட்டுங்க. ஹல்லேலூயா. எப்படி இருக்கணுமா கர்த்தருக்குள்ள? அது மாதிரி யாரு நம்பி நான் பிறந்தேன், யாருக்கு நம்பி நான் இருக்கேன், வந்து யாரு நம்பி நான் இல்லை, யாரு நம்பி நான் பிறக்கல, கர்த்தர் என்ன படைச்சாரு, அவரை பார்த்து கொள்வாரு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன பேசினாலும், என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். என் நினைவு அறிந்தவர், என்னை கவனிக்கிறவர், என் வருகையும் போகையும் பார்த்துக் கொள்கிற தேவனுக்கு எல்லாவற்றையும் என்னோட சூழ்நிலைகளை அறிந்த தேவன் அவர். அவர் சொல்றாரு, அந்த வசனம் பாருங்க, 22ஆம் அதிகாரத்திலே பாருங்க, 1ஆம் வசனம். அப்போது தேமானான எலிப்பாஸ் பிரதித்திரமாக, ஒரு மனுஷனை விவேகமாயிருந்து தனக்கு தானே பிரயோஜனம் இருக்கிறதுனாலே தேவனுக்கு பிரயோஜனமா இருக்குமோ? இங்க என்ன சொல்றாருன்னா, அவரு யோபுடைய நண்பன். அவர் வந்து யோபு உட்கார்ந்திருக்காரு. இப்போ வந்து யோபு என்ன பண்றாரு, இப்போ அவருக்கு பல பிரச்சனைகள். ஏன்னா பிள்ளை இறந்து போயிட்டாங்க, வீடெல்லாம் போயிடுச்சு, சொத்தெல்லாம் போயிடுச்சு, மனைவியும் என்ன பண்றாங்க, தூசிக்கிறாங்க வேற, நீ சாவையான்னு சொல்லிட்டு. அவன் உடம்பெல்லாம் வேற வந்து புண்ணு புண்ணா இருக்கு, உட்கார்ந்துருக்காரு. இப்போ பல வேதனைகள், பல கஷ்டங்கள். ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையிலே கூட சொல்லுவோம் இல்லையா, யோபு மாதிரி யாருக்கும் நம்ம இந்த மாதிரி என் வாழ்க்கை மாதிரி யாருக்கும் கஷ்டம் வரவே கூடாது. நம்ம ஆனா நம்ம காட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்க. ஹல்லேலூயா. நமக்கு மேலே பல பேர் இருக்காங்களா இன்னும் நம்ம நினைச்சிருக்கிறோம், நமக்கு தான் இதெல்லாம் வருது.
இன்னைக்கு என்ன சொல்றோம், நமக்கு தான் எல்லாம் கஷ்டம் வருது. ஆனா அவர் சொல்றாரு, உனக்கு மேலே உள்ளவர் கோடி, நினைத்து பார் நிம்மதி. நம்ம தேற்றுக்க வேண்டியதுதான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நம்மளோட வாழ்க்கையிலே கூடிய பிரியமானவர்களே, இங்கே சொல்றாரு மனமகிழ்ச்சியாயிரு. எப்படி இருக்கணுமா வந்து மனமகிழ்ச்சியா இருக்கணுமா வந்து. அந்த வசனம் வாசிங்க, தெரிஞ்சு பார்க்கலாம். யோபுவின் புஸ்தகத்திலே கூட 22ஆம் அதிகாரத்திலே கூட நம்ம வாழ்க்கை எப்படிக்கு நான் வந்து சந்தோஷமா இருக்கணுமா. கர்த்தருக்குள்ள எப்போது என்ன பண்ணுமா வந்து சந்தோஷமா இருங்க. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், சந்தோஷமா இருங்க. எங்க இருக்க விடுறாங்க மனுஷங்க நம்மளுக்கு? அதாட்ட கேள்வி வருது. சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா எங்க விடுறாங்க பாஸ்டர் எங்களுக்கு சந்தோஷமா வந்து? ஏதாவது ஒண்ணு பண்ணி என்ன பண்றாங்க மனுஷெல்லாம் வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா அவங்க, இந்த பக்கம் பார்த்தா இவங்க, இந்த பக்கம் பார்த்தா இவங்க. அதுக்கப்புறம் யோபு உட்கார்ந்துருக்க ஒருத்தன் வரான் இந்த பக்கம், என்னங்க ஆச்சு ஐயா, அவங்களோட ஒட்டகங்கள் ஆடு எல்லாம் என்ன பண்ற ஒருத்தன் வந்து ஒட்டு போறாயா. இன்னொருத்தன் வரான், என்ன ஆச்சுன்னா அக்னி வந்து அப்படியே என்னாச்சு எல்லாமே சாவடிச்சு போட்டுச்சான். இந்த பக்கம் வரேன், என்ன ஆச்சு, உன் பிள்ளைங்கள்லாம் வீட்டுக்கு சாப்பிட்டு இருந்தாங்க, பெரிய புயல் வந்து என்ன வந்துச்சு, பிள்ளைங்கள்லாம் செத்து போயிட்டாங்க. நாலா பக்கம் நாலா இந்த பக்கம் ஒரு சவுண்டு கேட்குது, இந்த பக்கம் சவுண்ட், சுத்தி சவுண்டு தான். நமக்கு நிம்மதியா உட்காந்து சாப்பிட முடியல, தூங்க முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ற காதுல போட்டுறாங்க. வேற நம்ம சும்மா உட்காந்தா கூட வீட்டுல இப்பெல்லாம் இது நல்லா போச்சு, போன் இருக்கு வேற, போன்ல வந்து நம்ம நியூஸ் எல்லாம் கூட நாலா பக்கம் இருந்து ஒரு நியூஸ் நமக்கு வரும். சந்தோஷமா விடவே மாட்டாங்க நம்ம யாருமே வந்து. ஆனா இங்க ஆண்டு சொல்றாரு, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலனா இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் பிள்ளைங்க வாழ்க்கையிலே கூட எல்லாம் வரும், எல்லாம் வரும், எது வராம இருக்காது. உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிச்சேன் என்ற ஆண்டவர். அப்போ உபத்திரம் வராம எதுவுமே இருக்காது, வரும். ஆனாலும் கர்த்தர் எல்லாவற்றிலும் என்ன நம்மளை வந்து மீட்பாரு. அவர் சொல்றாரு இங்கே, சர்வ வல்லவர் மேல் என்ன பண்ணு, அவருக்குள்ள மனமகிழ்ச்சியாயிரு. ஆண்டவரை தவிர நமக்கு வேறு எங்க போனாலும் நமக்கு என்ன இல்லை, மனமகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் கிடையாது. அவர் ஆலய பிரகாரங்கள்ல வந்து உட்கார்ந்து பாருங்க, நம்ம மனசெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கும். அவரை பாடி தூச்சி பாருங்க, நம்ம மனசெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கும். அவரையே நம் முழு நம்பிக்கையோட நம்பிக்கொண்டிருங்க, ஒரு சந்தோஷம் இருக்கும். ஹல்லேலூயா. எதுவுமே வந்து நம்ம கையில பிடிக்க வரைக்கும் தான் எல்லாமே. விட்டோம்னா அவ்வளவுதான், அதான் வாழ்க்கை.
அப்போ நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணா ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து ஒண்ணு எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணோமா வந்து நம்ம மாறணும், நம்மளை மாத்திடுவாங்க ஆளுங்க. இப்ப இருக்கிற மனுஷங்க எப்படி இருக்காங்கன்னா நம்மளா மாறணும். நம்மளா மாறலன்னா அவங்களா நம்மளை மாத்திடுவாங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரிடத்திலே நீ என்ன பண்ணு, மனமகிழ்ச்சியாயிரு. அப்போ தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை என்ன பண்ணு, அப்படியே பார். தேவனுக்கு நேராக உன் கண்களை பார். எனக்கு ஒத்த ஆசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்கள் நான் என்ன பண்ணுவேன்? தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நீர் என்னோடு இருக்கீங்க, நீங்க எங்களுடைய கோட்டை, என்னுடைய கண்மலை, என் துருகம், என் நம்பிக்கை, நீங்க தான்ப்பா என்ன மகிழ்ச்சி ஆக்கணும். அல்லேலூயா. சில நேரங்கள் என் பொண்ணு என்ன பண்ணும், கோச்சிக்கும், அழுவும், ஏதாவது சொல்லும், அப்படியே உட்காந்துக்கும் போயிட்டு. அப்போ நான் தான் போவேன் கிட்ட போய் அப்படியே கை போட்டு, என்னம்மா வேணும், என்னாச்சு, யார் என்ன பண்ணாங்க, விடு பார்த்துக்கலாம் விடு. அப்பா என்ன பண்ணுவார்னா வந்து அவங்கள வந்து அப்படியே வந்து தாளாட்டுவாரு, சீராட்டுவாரு, அப்படியே அனுகூலமா பேசுவார். வந்து அதே மாதிரி நம்ம ஆண்டவர் கூட சில நேரங்கள் அப்படித்தாங்க. நம்ம தடுமாறும் போது, அழுவும் போது ஆண்டவர் நம்மோடு என்ன பண்ணுவார், அப்படியே அன்னைக்கு எப்படி இந்த மார்த்தாள் மரியாள் வந்து அப்படியே சாஞ்சாங்களோ அதே மாதிரி ஆண்டவர் அப்படியே பிடிச்சிப்பார் வந்து இது மாதிரி பிடிச்சிருப்பார் ஆண்டவர் நம்மளை கூட. அல்லேலூயா. அப்படியே பிடிச்சி, என்னம்மா ஆச்சு, ஏம்மா நான் இருக்க விடுமா, விடு விடப்பா, நான் இருக்க விடு, நான் பாத்துக்கிறேன் விடு. ஆண்டவர் நம்மை ஆதரவுப்படுத்துவார். அல்லேலூயா. நம்மளை மகிழ்ச்சியாக்குவார். நம்முடைய முகத்தை என்ன பண்ணுமா வந்துட்டா பக்தர் சொல்றது, உமது முகத்தை நோக்கி, அந்த பாட்டுக்குள்ள வந்து உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் முகத்தை பார்க்கிறவங்க வெட்கப்பட மாட்டாங்களா வந்து. அதே சொல்றாரு எலிப்பாசு கூட, நீ அவரே பாரு, உன் வாழ்க்கையில பிரச்சனை வருதா, நீ உட்கார்ந்துருக்கே இப்ப யோசிக்காத, யோபு அவரை பார், உன் கண்களை அவரை பார், நீ துக்கப்படாத, சந்தோஷமாயிரு, மனமகிழ்ச்சியாயிரு. அதை அவங்க பார்க்கணும். அல்லேலூயா. என்ன பண்ணாலும் மூஞ்சி மட்டும் என்ன பண்ணலாமா, சந்தோஷமாவே இருக்கானே மகன். அதான் வேணும் ஆண்டவர். ஆண்டவர் பிள்ளைங்க எப்போது எப்படி இருக்குமா வந்து சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.